வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்து பாலில் குறிப்பறிவுறுத்தல் என்ற அதிகாரத்தில் உள்ள 10வது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் குறிப்பறிவுறுத்தல். குறள் 1280. பெண்ணினால் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு. பெண்ணினால் பெண்மை உடைத்தென்ப கண்ணினால் காமநோய் சொல்லி இரவு. முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். கண்ணினால் காம நோயை தெரிவித்து பிரியாமல் இருக்குமாறு இரத்தல் பெண் தன்மைக்கு மேலும் பெண் தன்மை உடையது என்று கூறுவர். இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். இந்த மனித உடலை எடுத்து வந்த நம்மிடம் இறைவனை அடையக்கூடிய நிறை, அதாவது அழிவில்லாத தன்மை இருக்கும் என்பதை உணர்ந்தும் புற உலகை காணும் இந்த கண்களால் ஆசை வயப்பட்டு துன்பத்தை பற்றியதால் அந்த ஆசை துன்பமே நமக்கு கட்டளையிட்டு இருளில் நம்மை தள்ளிவிடும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். இந்த மனித உடலை எடுத்து வந்த நம்மிடம் இறைவனை அடையக்கூடிய நிறை என்கிற அழிவில்லாத தன்மை இருக்கும் என்பதை உணர்ந்தும் புற உலகை காணும் இந்த கண்களால் ஆசை வயப்பட்டு துன்பத்தை பற்றியதால் அந்த ஆசை துன்பமே நமக்கு கட்டளையிட்டு இருளில் நம்மை தள்ளிவிடும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.